நாம் காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியம் சார்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும். இந்த கூட்டத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியை இழந்துவிட்டோம். ஏனென்று சொன்னால் இதற்கு காரணம் என்ன என்று ஆராய வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பர்கூர் சட்டமன்ற தொகுதி நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நாம் எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் நாம் எதை எப்படி வெற்றி வாய்ப்பை இழந்தோம் என்று ஆராய வேண்டும். காரணம், கடந்த ஒரு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தேர்தல், 2 நாடாளுமன்ற தேர்தல், இது மூணுத்திலையும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாக்கு சதவீதம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை குறைந்து விட்டது. அந்த சூழ்நிலையில் நாம் எதற்காக இந்த வாக்கு சதவீதம் குறைந்து விட்டது என்று நாம் சிந்தித்து இதற்கு வந்து நம்மளுடைய கழகத்தினுடைய நிர்வாகி பொதுச் செயலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பூத் கமிட்டி என்ற ஒரு அமைப்பை, சிறப்பான அமைப்பை ஏற்பாடு செய்து நமக்கு கிட்ட தந்திருக்கிறாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய 22 ஊராட்சியில 70,000 வாக்குகள் இருக்கு. இந்த 70,000 வாக்குகள் நாம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நமக்கு வந்து ஒரு 10,000 வாக்குகள் அதிகமாக வாங்குவோன்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சோம். ஆனா 1000 சில்லற வாக்குகள் குறைந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சியில நாம் வந்து பின்தங்கி இருந்தோம். இந்த சூழ்நிலையில தான் நாம் வந்து எதற்காக எப்படி இந்த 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 வாக்கு சதவீதம் எங்கு குறைஞ்சது, எதனால் குறைஞ்சது என்று நாம் நம்மளுடைய ஊராட்சியில நாம் போய் உட்கார்ந்து மூத்த நிர்வாகிகள் கட்சிக்காரங்களாம் இருக்கீங்க, நீங்க போய் அந்த வாக்காளர் பட்டியலை எடுத்து நாம் வந்து எப்படி குறைஞ்சோம், எதற்கு எங்க நம்மளுடைய வாக்கு வந்து கோட்டை போச்சு, அதெல்லாம் நாம் வந்து சரி பார்த்து வர சட்டமன்ற தேர்தலில் நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓட்டையெல்லாம் அடைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால திமுக எதிர்ப்பு வாக்குகள் நமக்கு வரும், நம்மளுடைய ஆட்சியினுடைய எதிர்ப்பு அங்க இங்க நடுநிலை வாக்குகள் போகும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் பல்வேறு கட்சிகள் பல்வேறு இயக்கங்கள் இன்று கட்சியாக மாறி சின்ன சின்ன கட்சியாக உருவெடுத்துக்கிறாங்க. நாம் அதை சரி செய்யலைன்னு சொன்னா அந்த கட்சிக்காரங்கிட்டையும் புதுசா இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் முக்கியமாக அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் பார்த்துட்டு அங்கே போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் தலைவர்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து தலைவர் என்று சொல்வதற்கு தகுதி இல்லாதவர்கள்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சி என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்ததற்கு அது நம்மளுடைய ஆட்சியில தான் நடந்தது. இது நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு தெரியாது.
இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க பொறுப்பெடுத்து அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட இதை போய் பொறுமையா எடுத்து பேசணும். அவங்ககிட்ட வேற வேற கட்சிக்கு போற ஏதோ ஒரு இயக்கம் இருக்கும், ஏதோ ஒரு எண்ணம் இருக்கும். அவங்கள வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள பேசி நம்ம கிட்ட கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சரி செய்து நம்மளுடைய வாக்குகள்லாம் மாத்தி வைக்கணும். அது மட்டும் இல்லை, இப்ப நமக்கு தெரியும் பர்கூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது புரட்சி தலைவி அம்மா நின்ற தொகுதி. இது அம்மா நின்று இது நம்மளுடைய சொத்தா இல்லையா? இந்த சொத்தை நாம பாதுகாக்கணுமா? இந்த சொத்தை நாம நம்மளுடைய சொத்து இங்க இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. எப்படி நீங்க இந்த கழகத்தினுடைய சொத்தோ அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்கூர் சட்டமன்ற தொகுதியும் நம்மளுடைய சொத்து. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளுடைய தலைமுறையில நாம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நின்று ஜெயிச்ச ஒரு தொகுதி. அந்த சொத்தை நாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதுகாக்க வேண்டும். இப்போ வருகின்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நாம் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இதுக்கு முன்ன அப்ப நம்ம ஒற்றுமை இல்லைன்னு சொன்னா இருந்தோம், நம்மளுடைய எதிரி யார் என்று நமக்கு தெரியும், திமுக தான் நம்மளுடைய எதிரி என்று தெரியும். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை நாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல கோட்டையை விட்டோம். அந்த கருத்து வேறுபாடுலாம் நாம் வந்து எடுத்து ஓர வச்சு நம்மளுடைய ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த சூழ்நிலையை நாம் உருவாக்கி அந்த எதிரியை நாம் விழுத்த வேண்டும். அந்த விழுத்தினா மட்டும்தான், அந்த எதிரியை தோற்கடித்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்கூர் சட்டமன்ற தொகுதி நாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமான வாக்குகளோடு நாம் வந்து ஜெயிக்கணும். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விவசாயிங்க அதிகபட்சம் பேர். ஒரு சின்ன மனசி வரப்பு தகராறுக்கு நாம பங்காளியா இருந்தா கூட விட்டு தருவோமா? விட்டு தர மாட்டோம். அந்த சூழ்நிலையில தான் இப்ப நம்மளுடைய தொகுதியை பர்கூர் சட்டமன்ற தொகுதியை இழந்து விட்டோம். இதை வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நாம மீட்டெடுத்து இனி வரும் காலத்துல திமுக காரன் இங்க வந்து நிக்கிறதுக்கு பயப்படணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வரும் காலத்தில் நாம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி 50,000 வாக்குகள் வித்தியாசத்தோடு நாம் வெற்றி பெற்றோம் என்ற ஒரு முடிவோடு நாம் இங்கிருந்து சென்று நம்மளுடைய அடுத்த 15 மாசத்துல நம்மளுடைய கழக பணி மிக கடுமையா நாம் வந்து வேலை செய்யணும். ஏனென்று சொன்னால் அந்த கடுமையான பணின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம எல்லாரும் போய் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகிகளும் போய் திண்ண பிரச்சாரம் பண்ணோம், ஒரு ஒருத்தர்கிட்டயே பேசணும். பேசுறது மட்டும் நம்மளுடைய உழைப்பு என்பது நாம் பேச வேண்டும், மக்களிடம் போய் பேச வேண்டும், நம்மளுடைய திட்டத்தை எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள வந்து நாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசி நம்மளுடைய கழகத்துக்கு அதிகபட்சமான வாக்குகளை காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியம் உங்கள் சார்பா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு வரணும்னு சொல்லி இந்த வாய்ப்பினை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.